இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு பொண்ணு ரீல்ஸ் போட்டிருக்கு, முருங்கைக்கீரை எப்படி ஈஸியாக உருகிறதுன்னு. அதுக்கு வந்து நம்ம கேரட் பீட்ரூட்டு பொரியலுக்கு சீக்கிரம்ல, அந்த அந்த பிளேட்டை வச்சு தான் அந்த பொண்ணு முருங்கைக்கீரை உருகுது. அதுக்கு கீழே வந்து ரவுண்ட் ரவுண்டாக ஓட்டை ஓட்டையாக இருக்கும்ல, அதுக்குள்ளே ஒரு ஒரு குச்சியாக உள்ளே விட்டு விட்டு இழுத்த உடனே முருங்கைக்கீரை தனியாக குச்சி தனியாக வந்துடுது. அதுதான் ஈஸியான மெத்தடுன்னு. ஆனால் அந்த பொண்ணு மொத்தமாக ஒரே கட்டாக இருக்கும்போதே அந்த பெரிய பெரிய காம்பெல்லாம் மொத்தமாக ஒரே கட்டாக கட் பண்ணி எடுத்துருது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு குச்சியாக உள்ளே விட்டு விட்டு இழுத்து கீரை தனியாக குச்சி தனியாக இழுக்குது. ஆனால் அதுக்கு வந்து டைம் ரொம்ப வேஸ்ட் ஆகும். இதில் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க, மூட்டை பூச்சி நசுக்கிற மிஷினு அந்த மாதிரிலாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஆனால் அதை விட சுலபமான ஒரு முறையில் நம்ம கீரை உருகணும்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே கீரையை வந்து பூச்சி இருக்கா முட்டை இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு நல்லா பக்கெட்டில் முக்கி முக்கி கழுவி எடுத்துட்டோம்னா அடுத்த நாள் கழுவ வேண்டியதில்லை. நைட்டே நம்ம என்ன பண்ணணும், ஒரு காட்டன் ஷாலில் போட்டு வச்சுட்டோம்னா காலையில் எடுத்து ஒரு உதறு உதறணுன்னா கீரை தனியாக குச்சி தனியாக வந்துடும். ரொம்ப ஈஸியாக நம்ம கீரை உருகிற மெத்தடு இப்படி தான் இருக்கும்.